கியூர் செல்லில் வந்து பிளான்ட்லேருந்து எடுக்கிறாங்க, பிளான்ட்டு ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இது கொஞ்சம் நாமினலாக இருக்கும், எல்லா மக்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கேன்சர்லேருந்து பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம்லேருந்து எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணுது. நாக்கு கடியில் போட்டுடணும். ரிமேட்டட் ஆர்டரிஸ் பேஷண்ட் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அவங்க 40 டேஸ்க்கு மேலே ரிசல்ட் எடுத்துட்டாங்க. அவங்க 6 வருஷமாக அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. இதை சாப்பிட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு.
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
Super ma'am. Ma'am உங்களை இன்ட்ரோ பண்ணிக்கோங்க.
என் நேம் சங்கீதா. நான் ஹோமியோபதி முடிச்சிருக்கேன். ஹோமியோபதி கன்சல்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay ma'am, super ma'am. நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் ஒன்று பண்ணிட்டுருக்கீங்க க்யூர் செல் அப்படின்னு. அந்த க்யூர் செல்னால் என்ன மேம்? அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
க்யூர் செல்லுங்கிறது என்னென்னா ஸ்டெம் செல்லுன்னு வச்சுக்கலாம். ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் நடுவில் தொப்புள் கொடி தான் ஸ்டெம் செல். அதை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல ப்ரிசர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது வந்து பின்னாடி அவங்களோட பிளட் குரூப்லேயா இருக்கட்டும், பிளட் ரிலேஷன், அந்த குழந்தைக்கோ பின்னாடி ஏதாவது ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அந்த ஸ்டெம் செல்லை யூஸ் பண்ணுவாங்க. அது ரொம்ப காஸ்ட்லிங்கிறனால க்யூர் செல்லில் வந்து பிளான்ட்லேருந்து எடுக்கிறாங்க, பிளான்ட்டு ஃப்ரூட்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இது கொஞ்சம் நாமினலாக இருக்கும், எல்லா மக்களும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே மேம், இப்போ அந்த பிளானட் சொன்னீங்க இல்லையா, இப்போ அந்த பிளானட்னா என்ன, எந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ்லேருந்து இது எடுக்கிறாங்க?
இது எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா green apple stem cells, red grapes, acai berry, blueberry, chlorella, இந்த மாதிரி 9 வகையான இன்க்ரீடியன்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. இதில் ஒமேகா 3, 6, 9ம் இருக்குது.
ஓகே மேம், இப்போது இதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது?
இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா 200+ குரோனிக் டிசீஸஸ் சரி பண்ணுது. காய்ச்சலேருந்து சக்கரை வியாதி, ரிமேட்டட் ஆர்த்தட்டிசம், அந்த மாதிரி கேன்சர்லேருந்து பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம்லேருந்து எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணுது.
ஓகே மேம், இது எப்படி சரி பண்ணுது மேம்?
இது எப்படி சரி பண்ணுதுன்னா, நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான செல்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பார்ட்ஸ் ப்ராப்ளம் ஆகுதுன்னா அதோட பிரச்சனை என்னன்னா செல் டேமேஜ் தான். இது நம்ம சாப்பிடும்போது, இந்த ஸ்டெம் செல் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த செல் டேமேஜை க்யூர் பண்ணும்போது ரிஜுவினேட், ஒவ்வொரு செல்ஸையும் புதுசாக புதுப்பிக்கும் போது ரெஜுவினேட் ஆகும்போது நமக்கு இருக்கிற எல்லா ப்ராப்ளமுமே சால்வ் ஆகும்.
ஓகே மேம், இதை வந்துட்டு யாரெல்லாம் சாப்பிடலாம்? ப்ராப்ளம் இருக்கிறவங்க அந்த மட்டும் தான் சாப்பிடணுமா, இல்லை நார்மல் பர்சன் கூட சாப்பிடலாமா?
எல்லாருமே சாப்பிடலாம். நமக்கு உள்ள என்ன ப்ராப்ளம் இருக்குன்னே தெரியாது. நம்ம செல்ஸ் எப்போ டேமேஜ் ஆகும், ஏன்னா நமக்கு இருக்கிற பொல்யூஷன் அப்படி. வெளியில டெய்லி நம்ம ஃபேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக air pollution, land pollution, water pollution இருக்கும்போது நம்ம சாப்பிட்றது நல்லது. யார் வேணாலும் எடுத்துக்கலாம். 80% உறுப்பு கெட்டு போன பிறகு தான் நமக்கு வெளியவே என்ன ப்ராப்ளம்னே தெரிய ஆரம்பிக்கும். அதனால நம்ம முதலையே ப்ரிவென்ஷன் பண்ணிக்கிறது நல்லது. இதை எடுத்து ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே மேம், இப்போது உடம்புல இருக்கிற இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் சரியாகிற அந்த க்யூர் செல் அந்த பேக்கெட் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே மேம், இதை பேக் எப்படி இருக்கும்? உள்ளார ஏதாவது பவுடர் மாதிரி இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணுமா?
இதில் பார்த்தீங்கன்னா 20 ஷஷே இருக்கும் ஒரு பேக்கெட்டில்.
ஓகே. ஆ ஓ ஓகே ஓகே.
இப்படி இருக்கும்.
இது எப்படி சாப்பிட்றது மேம் நம்ம?
இது பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெறும் வயிற்றுல இதை கட் பண்ணி பவுடர் ஃபார்மில் தான் இருக்கும்.
ம் ஓகே.
நாக்கு கடியில் போட்டுடணும்.
ம்
இந்த மாதிரி நாக்கு கடியில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். நம்ம யாரு கூடயும் பேச முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீரில் வந்து அது பிளட்டோட கலக்கும்.
ஓகே மேம், இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த க்யூர் செல் வந்து வேறு யாருக்காவது கொடுத்து அவங்களுக்கு க்யூர் ஆயிருக்கா? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
எல்லாமே க்யூராக இருக்குது. இது எப்படின்னா 2 பேக்கெட் 40 டேஸ்க்கு அப்புறம் தான் ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு 40 டேஸ் என்னென்ன நடக்கும்னா நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் செல் ரிஜுவினேட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும்.
ம்
நான் யார் யார் கொடுத்துருக்கேன்னா ரிமேட்டட் ஆர்டரிஸ் பேஷண்ட் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு அவங்க 40 டேஸ்க்கு மேலே ரிசல்ட் எடுத்துட்டாங்க. அவங்க 6 வருஷமாக அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு.
ம்
இதை சாப்பிட்டு அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு.
ஓ ஓகே, சூப்பர். வேறு யாருக்காவது கொடுத்துருக்கீங்களா?
வேறு ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சரியாக இருக்குது.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா கழுத்து அவங்களுக்கே தெரியாமல் ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அவங்க ஒரு 40 டேஸ் சாப்பிட்டு இப்போ கழுத்து ஆடுறது நல்லாவே 80% ரெடியூஸ் ஆயிடுச்சு.
நின்றுச்சு. Super ma'am.
இது வந்து டிசீசஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது, ரிங்கிள்ஸ் ரிடக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் யங்கர் லுக்கிங் ஸ்கின் வந்துடும்.
ம் ஓகே
ஸ்கின் வந்து டைட் ஆகுறது, போஸ்ட் டைட் ஆகுறது, நம்ம நிறைய பேர்த்துக்கு கொடுத்து டைட்டாக இருக்குன்னு எனக்கு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க.
ஓகே மேம், இப்போது இந்த பேக் நமக்கு வேணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மேம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு, 1+1 ஆஃபரில்.
ம்
க்ரானிக்காக இருக்கிறவங்க, நமக்கு டிசீஸே வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அதை கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ணும். கீழே ஸ்க்ரோலிங்கில் போயிருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம்.
சூப்பர் மேம், இவ்வளோ நேரம் அந்த க்யூர் செல் அந்த சப்ளிமெண்ட்ஸை பற்றி எங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் சொன்னீங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த டிசீஸ் ப்ராப்ளம் என்னென்ன டிசீஸ் ப்ராப்ளம் க்யூர் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட சொன்னீங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிற மக்களும் இதை பயன்படுத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி சார்.
Thank you.